ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே வையத்து வாழ்வீர்கள் என்கிற இந்த இரண்டாவது பாசுரத்திலே பாற்கடலுள் பையத்துயின்ன பரமன் என்று எம்பெருமான் வியூகமூர்த்தியாக திருப்பாற்கடலிலே சயனித்திருக்கிற நிலையினை ஆண்டாள் அருளி செய்கிறார். சென்ன பாசுரத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் எனத நாராயண நாமத்தாலே எம்பெருமானுடைய பரத்வம் பரமபதத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமேன்மையை பேசியிருந்தாள். இப்பாசுரத்திலே அதற்கு அடுத்த நிலையாகிற வியூகம் என்கிற நிலை. ஏன்னா பரமபதத்திலே நித்திய சூரிகள் முக்தாத்மாக்களாலே அனுபவிக்கப்படக்கூடிய எம்பெருமான், பிராட்டிமார்களோடே போகத்தில் எழுந்தருளியிருக்கிற எம்பெருமான் நம்போல்வாரை ரட்சிக்க வேணும் என்பதற்காக ஒரு படி இறங்கி வந்து திருப்பாற்கடலிலே திருவனந்தாழ்வான் மேலே சயனித்திருக்கிறார் என்பதனை ஆண்டாள் காட்டுகிறாளே. ஏன்னா அங்க நித்தியசூரிகள் முக்தாத்மாக்களுடைய அனுபவத்துக்கு விஷயமானால் அடியார்கள்லாம் ஆபத்து காலத்துல நம்மளை கூப்பிடும் போது அவர்களுடைய கூக்குரல் கேட்க வேண்டும். அதனாலே நாம் வாழக்கூடிய இந்த அண்டத்துக்கு உட்பட்ட ஒரு இடமாகிற திருப்பாற்கடலிலே சயனித்துக் கொண்டான். அதனாலதான் அடியார்கள் கூக்குரல் கேட்கறதுக்கு கவனமாக இருக்கணுங்கிறதாலதான் பையத்துயின்ன பரமன்.